ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது சண்டேவோட vlog தான். என்றைக்குமே சண்டேன்னு சொல்லும்போது கொஞ்ச நேரம் தூங்க தோணும் இல்லையா? எனக்கு அப்படி கிடையாது. தினசரி எப்படி 4 o'clock என்னோடய டே ஸ்டார்ட் ஆகுமோ அதே மாதிரி தான் இன்றைக்குமே 4 o'clockலாம் என்னோடய டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு பிளான் பண்ணி வச்சுப்பேன், இந்த டே இதுதான் செய்யணும்னு சொல்லி. ஸோ அந்த பிளான் படியே எல்லா வேலையும் செய்வேன். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நான் அதாவது வாசலெல்லாம் சாணி போட்டு க்ளீன் பண்ணிப்பேன். ஸோ சாணிக்கே எங்களுக்கு பஞ்சமே கிடையாது, எங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். ஏன்னா இதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரியே இருக்குது. எங்கள் அப்பார்ட்மெண்ட் கீழே ஒரு 5 மாடு என்றைக்குமே ரெகுலராக வந்து அங்கேயே ஸ்டே பண்ணிக்கும். மறுநாள் அதாவது 7 o'clock முன்னாடி நாள் ஒரு 7 o'clock வந்தால் நான் அங்கேயே தூங்கி மறுநாள் ஒரு 6 மணி 7 மணி வரைக்கும் 7 மணி வரைக்குமே அங்கே தான் இருக்கும். ஸோ அங்கேயே இருக்கிறதுனால எங்களுக்கு சாணிக்கு பஞ்சமே கிடையாது, ஈஸியாக சாணி கிடைக்கும். அந்த சாணியை எடுத்து வச்சுப்பேன். அந்த சாணி வந்து வாசல்லாம் தெளிச்சிட்டு பார்க்கும்போது எனக்கு அதுக்கு மேலே கோலம் போடும்போது ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கும். அதாவது சும்மா தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போடுறதுக்கும் சாணி பூசி மொழுகிட்டு கோலம் போடுறதுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது. நம்ம பார்க்கவே லக்ஷ்மிகரமாக இருக்கும். ஸோ எங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுனால நான் இப்படி செய்கிறேன். இல்லைன்னா நம்மளும் கெமிக்கலுக்கு தான் போகணும். கெமிக்கல் பவுடர் இருக்கு இல்லையா, அதை தான் யூஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ ஈஸியாக கிடைக்கிறதுனால அழகாக பூசி மொழுகிட்டு, அதாவது சாணி போட்டு பூசி மொழுகிட்டு கோலமும் போட்டுட்டு என்னோடய டேவை நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்றைக்குமே ஒரு செயலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் வந்து நீங்கள் உறுதியாக இருங்க. அதாவது பல தடைகள் வரும். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு வீடியோ எடுக்கணும்னா கூட ஆமாம் பல தடைகள் வரும். அதை நம்ம தாண்டி தாண்டி ஒரு வாய்ஸ் கொடுக்கணுன்னா கூட, இப்போ வந்து வீடியோவை எடுத்து வச்சாச்சு, அந்த வீடியோவுக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்கணுன்னா கூட நமக்கு டைம் இருக்காது இல்லையா? வீட்டில் வேலையும் பார்த்துட்டு, அடுத்து நமக்கு தேவையான பிஸ்னஸ் வேலையும் பார்த்துட்டு, நம்ம வெளி வேலையும் பார்த்துட்டு, இதை வேலையும் பார்க்கணுன்னா நமக்கு டைம் இருக்காது. இதுக்குமே என்னை ரொம்ப கஷ்டப்படும். அதாவது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், ஒரு வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்க கூட டைம் இருக்காத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும், ட்ரை பண்ணணும். ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அதற்கான டைமை நம்ம ஒதுக்கிக்கணும். இந்த டைமில் நான் இதை செய்வேன், இந்த டைமில் நான் இதை செய்வேன்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி செய்யும்போது நம்ம லைஃப் வந்து எப்படின்னா சக்ஸஸில் தான் போய் முடியும். என்றைக்குமே ஒரு பிளானிங் வச்சுக்கோங்க. ஒரு டேன்னு எடுக்கும்போதே இந்த டேயில் நான் இதெல்லாம் பண்ணிப்பேன், இந்த டேயில் நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி செய்யும்போது எல்லாமே கரெக்டாக வெற்றியாக முடியும். அதாவது ஒரு ஜோக்கு கூட இருக்காரு, ஒரு வடிவேல் காமெடி கூட இருக்குது, பிளான் பண்ணி செய்வேன்னு சொல்லி. ஸோ அது சும்மா கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பிளான் பண்ணி செய்யும்போது அது வெற்றியாக தான் முடியும். அந்த வேலையெல்லாம் ஈஸியாக முடியும். ஓகேங்களா? எந்த ஒரு வேலையும் வந்து நீங்கள் நாளைக்கு செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன்னு தள்ளி தள்ளி போடக்கூடாது.
தள்ளி போட்டால் அடுத்த ஒரு வேலை இன்னொரு அடுத்த வேலை மறுபடியும் வந்து நம்மளை டம்ப் பண்ணும் இல்லையா? ஸோ அந்த வேலையை செய்ய முடிக்க முடியாமல் அது தள்ளி போகும். ஸோ எந்த ஒரு வேலையும் சோம்பேறித்தனமாக இருந்து அடுத்தடுத்த நாளுக்கு தள்ளி போடாதீங்க. சுறுசுறுப்பாக இருங்க. சுறுசுறுப்பாக இருங்கன்னா நமக்கும் ரெஸ்ட் வேணும், ஹெல்த்துக்கும் கேர் எடுத்துக்கோங்க. இப்போ ரெகுலராகவே என்னால் 4 o'clock எந்திரிக்க முடியுமானா அதில் ஒரு சில கேள்வி இருக்குது. எனக்கு ஒரு சில டேஸ் உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம். அப்போ டாக்டர் ரெஸ்ட்டில் இருக்க சொல்லியிருக்கலாம், ஒரு வாரம் ரெஸ்ட்டில் இருங்கன்னு சொல்லி. அப்போ அந்த ஒரு வாரமெல்லாம் என்னால் 4 o'clock எந்திரிக்க முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து போகும். இந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்கும். ஆனால் அதை தாண்டி ஒரு பிளான்னு நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக வேணும். பிளான் பண்ணி ஒரு செயலை செய்யும்போது அங்கே நமக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஸோ எனக்கு இன்னொரு பிளானும் உண்டு. நாளையிலிருந்து, அதாவது நாளையிலிருந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் செய்யலான்னு இருக்கேன். இது வரைக்கும் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுருக்கேன், ஒரு கேப் எடுத்துக்கிட்டேன். இனிமே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலான்னு இருக்கேன். அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு தேவையான, ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு. ஸோ அதுக்கு புது விளக்கெல்லாம் வேணும். விளக்கு இருக்குது, ஆனால் அதுக்கு புது விளக்கு வேணும் இல்லையா? ஸோ அந்த புது விளக்கெல்லாம் ரெடியாக வாங்கி வச்சாச்சு. வீட்டு வேலை இல்லாமல் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாளையிலேருந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜையும் செய்ய போகிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படின்னா டோட்டலி டிஃப்ரெண்ட். நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேச போகிறோம், அதாவது இந்த யூனிவர்ஸ் கிட்ட பேச போகிறோம். அதாவது அந்த 4 மணிக்கு எந்திரிச்சு அமைதியாக நம்மளால் அந்த டே குளிக்க முடியலன்னா கூட கை காலில் அலும்பிட்டு அமைதியாக நம்ம ஒரு கடவுளையே வேண்டிக்கலாம். எந்த கடவுள் உங்களுக்கு இஷ்ட தேவதையோ அவங்கள வேண்டிட்டு அமைதியாக உட்காந்து அந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் யூனிவர்ஸோட டைரக்ட் கனெக்டில் இருப்பீங்க. அந்த டைமில் அமைதியாக இருக்கும்போது நமக்கு ஒரு ஈர்ப்பு விசை கிடைக்கும். டைரெக்டாக நம்ம என்ன வேண்டுனாலும் ஈஸியாக அது நம்மளை வந்து சேரும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது இல்லையா அந்த டைமில். ஸோ ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். அப்போ யூனிவர்ஸோட நீங்கள் டைரக்ட் கனெக்டில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆழ் மனசில் நல்லா பதிச்சுக்கோங்க. பதிச்சுட்டு நீங்கள் அதற்கான வேலைகளை தொடங்கணும். அதற்கான முயற்சிகளையும் நம்ம எடுக்கணும். அதற்கான முயற்சி எடுத்தால் தானே அதில் வெற்றி அடைய முடியும். ஸோ வேண்டுனதோடு மட்டும் இல்லாமல் அதற்கான வேலைகளையும் முயற்சிகளையும் நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருக்கும்போது அது நீங்கள் எதை விரும்பி நீங்கள் வேண்டுனீங்களோ அதுவும் உங்களை தான் தேடிட்டுருக்கும். நீங்கள் இதுதான் வேணும்னு பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்வீங்க, அதற்கான முயற்சியெல்லாம் செஞ்சிட்ருப்பீங்க இல்லையா? ஸோ அப்போது அந்த திங்ஸும் உங்களையே தான் தேடிட்டுருக்கும். ஓகேவா? ஸோ அது ஈஸியாக நம்மளை வந்து சேரும். எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை மூலயமா எனக்கு நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அது டைம் இருக்கும்போது உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போது நாளையிலேருந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய போகிறேன். பொதுவாகவே நம்ம லேடிஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கும்போது இன்னொரு வேலையை பற்றியே திங்க் பண்ணிகிட்ருப்போம். அப்படி தானே? நிஜமாவே லேடிஸ்க்கு அப்படி தான். நம்ம வந்து ஒரு வீடுன்னு இருக்கும்போது ஒரு வீட்டில் ஒரு ரூமை பற்றி மட்டும் கவலைப்பட மாட்டோம், 1000 ரூமை பற்றியும் கவலைப்படுவோம். அதுதான் லேடிஸோட ஹேபிட்.
ஆயிரம் ரூம்பு மீன்ஸ் எப்படின்னா, நம்ம ஒரு செயலை செஞ்சிட்ருக்கும் போது அந்த செயலில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் பலவிதமான யோசனைகள் மைண்டில் ஓடிட்டுருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கும், ஆனால் நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு செயலை செய்யும்போது நம்ம மைண்டெல்லாம் அங்கேயே இருக்கணும். அந்த செயலை வெற்றிகரமாக முடிக்கணும்னா நம்ம மைண்டு ஃபுல்லாக அங்கேயே இருக்கணும். அடுத்தது தான் அடுத்த செயலுக்கு போகணும். நம்ம மேக்ஸிமம் லேடிஸ் அப்படி கிடையாது, அது நேச்சராகவே ஆயிடுச்சு. ஆனால் அதுலேருந்து வெளியே வரணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரணும். ஸோ அதுவுமே ஒரு நோயாயிடுச்சு லேடிஸ்க்கு. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு செயலை செஞ்சுட்ருக்கோம், ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கோம், அந்த வேலையை மட்டும் திங்க் பண்ணி செய்யும்போது அதில் வெற்றி கிடைக்கும். அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது வேற ஒன்று திங்க் பண்ணும்போது அதனால் நம்ம ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. Past is past. Past முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதா, முடிஞ்சு போனதை பற்றி திங்க் பண்ணிட்டோம், இல்லை இனிமேல் நடக்க போகிறத பற்றி திங்க் பண்ணிட்டோம், ஏதாவது கிடைக்க போதா? இல்லை. இப்போ இந்த நிமிஷம் இப்போ என்ன வேலை செய்கிறீங்க அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், உங்கள் லைஃபு அழகாக மூவ் ஆகும். ஸோ அடுத்து அந்த செயலை முடிச்சுட்டு அதுக்கடுத்து அடுத்த செயலுக்கு மூவ் ஆகும்போது நீங்கள் அதை பற்றி திங்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரே நேரத்தில் நம்ம எல்லாத்தையும் போட்டு திணிச்சிக்க முடியாது இல்லையா? ஸோ மன அழுத்தத்தை தான் அது குடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களை பார்த்துக்கங்க. வாழ்க.